செல்வப்பெருந்தகை துணை முதலமைச்சர் யார்? பறையர்குடியைச் சேர்ந்தவர். அப்ப திருமா இது யாருக்கான போட்டினா விசிகாவா காங்கிரஸா? அது தமிழ்நாட்டில் அந்த போட்டியை உருவாக்குகிறார்கள்.
இந்த போட்டியை உருவாக்குவது அப்படின்றது, இந்த உருவாக்குவதற்கு பின்னாடி யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் இருக்கு.
ரெண்டு தலித் தலைவர்களே மோத விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
தமிழக வெற்றி கழகம் உருவாவதற்கு முன்னால் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு வார்டு உறுப்பினர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
வார்டு மெம்பர்ஸே ஒரு சிலர் இருந்தவர்
முப்பத்தி ஆறு பேரூராட்சி வார்டு மெம்பர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து. கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாலு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு நடிகராக இருந்தவரை புகைப்படத்தை போட்டு இத்தனை இடத்தையும் ஜெயிச்சாங்களே, தமிழக வெற்றி கழகம் ஏன் ஜெயிக்காது நீங்கள் சொல்கிறீங்க? பொன்முடி பேச்சு, சேகர்பாபு பேச்சு, கே என் நேரு பிரச்சனை, துரைமுருகன் வீட்டு பிரச்சனை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பங்களை வெட்டி வீழ்த்துதல், மலந்தண்ணியை குடித்தவனையே குற்றவாளியாக்குதல், மகளை இழந்த தாய் கதறினால் அவளையே முதல் குற்றவாளியாக உருவாக்குதல், தீவெட்டிப்பட்டி பிரச்சனையும் இன்ன பிற கோயில் பிரச்சனைகளையும் சுமூகமாக யாருக்கும் தெரியாமல் அசைவில்லாமல் முடித்து வைக்கிற பங்கு, இது எல்லாம் திமுகவிற்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுக்க காத்திருக்கிறது. இப்போ கூட்டணி ஆட்சின்னு வேற அந்த அமித்ஷா பேசிட்டு போயிருக்கிறார். நெருக்கி இப்போ அதிமுகவை, அதிமுக அமித்ஷா திமுக தெரியுமா தெரியாதா? என்ன நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க? கொடநாடு கொலை வழக்கா, கோடிகளை கொள்ளையடித்த வழக்கா, என்ன வழக்கிற்காக இப்போ கொண்டாந்து நிப்பாட்டி அவரை மேடையில் உட்கார வச்சு அப்போ ஏதோ நெருக்கடி நடக்கும்.
இல்லை மிரட்டி உட்கார வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், எதிரும் புதிருமாக இருந்த பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடும் கூட்டணி சேர்ந்தாங்க. இங்கே அதை தான் நடக்கும். அண்ணன் திருமா வந்து திமுகவை இன்னைக்கு பேசுகிறார், வாழ்த்துகிறார், தூக்கி உச்சந்தலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அது எல்லாம் எதற்காக என்பதை காலம் தீர்மானிக்க காத்திருக்கிறது. இவனை ஆதரிக்க மாட்டான், உன்னை ஜெயிக்க விடக்கூடாது. இவன் தோத்தாலும் பரவாயில்ல,
இவரை ஆதரிக்க விட மாட்டோம் அப்படின்னு அதிமுக பக்கம் ஒரு பக்கம் நீங்கள் சொன்னாலும் திமுக ஜெயிக்க விட மாட்டோம்னு சொல்கிறதே அவங்களுக்கு சாதகமாக தானே போகும்.
ஏன் இது தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகம்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் mugil, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இப்போ வந்து சமீபத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது உறுதியாகி இருக்கு. அமித்ஷானுடைய வருகைக்கு பிறகு அதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில தான் தமிழ்நாட்டில் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு தொடர்ச்சியாக வேறு எந்தெந்த கட்சிகள்லாம் வருமோ பிற்காலத்தை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்றதையும் அதில் அமித்ஷா சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல வந்து திமுகவுடைய கூட்டணி அப்படின்றது ஒரு மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஏன்னா பாஜக கூட்டணிக்கு அதிமுக சென்றடிச்சு அப்படின்னா இன்னும் நம்முடைய வெற்றி அப்படின்றது ரொம்ப எளிதாகும் அப்படின்னு திமுக கூட்டணி நினைக்குது. இன்னும் ஒரு பக்கம் ஒரு படி மேலே வந்து அவங்களுக்கான டிமாண்ட் அப்படின்றதையும் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க கூட்டணி கட்சிகள்லாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில இஸ்லாமிய கட்சிகள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகள் கூட டிமாண்ட் அதிகப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு வந்து எட்டு சீட்டு வேணும், பத்து சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரிலாம் அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது. ஏற்கனவே விசிகாவும் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் இரட்டு இலக்கில் நாங்கள் சீட்டை வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒன் இயர்ஸ் அறிவிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அதை கேட்டு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அது போன்றது ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கா? இல்லை பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுனால இவரோட டிமாண்ட் அப்படின்றது குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? விசிகாவோட எதிர்காலம் இல்லை எப்படி இருக்கும்?
ஆ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இப்போ என்ன கணக்கு பண்ணுறாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலை கணக்கு பண்ணி கூட்டணி வச்சுருக்காங்க. எட்டு புள்ளி ஆறு சதவீதம் நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி தமிழ்நாட்டில் போட்டியிட்டு சீட்டை வாங்கியிருக்கு, இடத்த வாங்கியிருக்கு, வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கு. அதிமுக இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கியிருக்கு. கூட்டுங்க முப்பத்தோரு சதவீதம். உதிரி கட்சிகளாக இருக்கிற ஜாதிய கட்சிகள் எல்லாம் தன் பக்கம் வந்துருக்கு. கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், அதுக்கப்புறம் என்ன த திருச்சியில் ஒரு தனி கட்சி இருக்குது, கொங்குல ஒரு சாதி கட்சி இருக்குது, தென் மாவட்டங்களில் பிஎம்டின்னு ஒரு சாதி கட்சி இருக்குது. இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்ப்பாங்க. ஒன்று சேர்த்து அதில் ஒரு ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் கிடச்சா கூட ஒரு நாலு பேரை சேர்த்தா நாலு சதவீதம் வராதா? ஆக முப்பத்தி மூணு நாலு முப்பத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற பெருத்த கனவு அதிமுக கூட்டணிக்கு. இப்போ இதுக்கடையில் எடப்பாடி பழனிசாமி இந்த போக்கை கையாண்டால் ஜெயக்குமார் நான் வரவே மாட்டேன்ட்டார்.
இல்லை, அது அந்த இப்படி அவர் சொல்லலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
சரி
ஆனால் அது ஏற்கனவே அவர் பேசியிருந்ததில் பாஜக கூட்டணியினால தான் நான் தோற்று போனேன் அப்படின்ற விஷயத்த அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு.
சொன்னாரா?
ம்.
இப்போ அண்மையில் நெல்லை மாவட்டத்திலேருந்து நெல்லை மாநகரத்தில் ஒரு வார்டு தலைவர் வந்து அதிமுக அவர் பகிரங்கமாக சவால் விட்டுருக்கிறார். பாஜகவோடு கூட்டணி நான் கூட்டணி முடிவாகிவிட்டதென்றால் அதிமுக கடைநிலை பொறுப்பிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் அதிமுகவிற்கு உழைத்த கடைநிலை தொண்டன் இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியேறான்னு சொன்னால் உங்கள் லட்சணம் என்னன்னு பாருங்கள்.
காரைக்காலையும் ஒரு மாவட்ட இணைச் செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ அசனாவும் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கார்.
அப்போ இது மட்டும் இல்லை, இப்போ அந்த எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தது.
ஆமாம், இப்போ விலகி இருக்கிறாங்க.
இப்போ அவங்க விலகி இப்போ திமுக கூட்டணியில் அறிவாலயத்தில் போய் தொங்கிக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கிடையில் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். விசிகா வந்து திமுகவோட நிற்குமா? நிற்காதுன்னு நான் சொல்கிறேன்.
திமுக நிற்காது இப்போ.
வாய்ப்பு இல்லை. எப்படி நிற்கும்? நீங்கள் சொன்னீங்கல்ல இரட்டை இலக்க.
இல்லை இப்போ இருக்கிற இல்லை இல்லை இருக்கிற ஒரே ஆப்ஷனை அதிமுக அப்படின்ற ஒரு நிலையில தான் விசிகா ஏற்கனவே இருந்தாங்க. ஏன்னா பாஜக கூட்டணி வைக்காத பட்சத்தில் விசிகா போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுலாம் நம்மளுடைய வியூகங்களாக இருந்துச்சு. ஆனால் அதற்கான ஒரு கேட்டு இன்னைக்கு மூடப்பட்டிருக்குல்ல. பாஜக இருக்கிற கூட்டணியில் நிச்சயமாக விசிகா போகாது. இப்போ அடுத்த ஆப்ஷன் அப்படின்றப்போ தவெக அப்படின்றப்போ அவங்களுடைய பெர்சன்டேஜ் என்னன்றது இது வரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணவும் இல்லை. அதற்கான போனோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபியூச்சர் எப்போ இருக்குன்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் திருமாவளவன் அவர்களுக்கு பெரிய அளவில் எழுந்திருக்கும்ல. அந்த அடிப்படையில் தான் இதையும் நம்ம பார்க்க வேண்டியது.
தமிழக வெற்றிக் கழகம் உருவாவதற்கு முன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வார்டு உறுப்பினர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? லிஸ்ட்டு தெரியுமா?
வார்டு மெம்பர்ஸே ஒரு சில இடத்துல
முப்பத்தி ஆறு பேரூராட்சி வார்டு மெம்பர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் விஜய் மக்கள் க இயக்கத்திலிருந்து. கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாலு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு ஒரு தலைவனுடைய புகைப்படத்தை மட்டும் போட்டு, ஒரு நடிகராக இருந்தவரை புகைப்படத்தை போட்டு இத்தனை இடத்தையும் ஜெயிச்சாங்களே, தமிழக வெற்றி கழகம் ஏன் ஜெயிக்காது நீங்கள் சொல்கிறீங்க? ஒன்று. ரெண்டாவது, ஓபிஎஸ் இப்போ எங்கே போகிறாங்க? டிடிவி தினகரன் என்ன பண்ண போகிறாரு?
எப்படி இருந்தாலும் பாஜக கூட்டணி தான், நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கணும்னு டிடிவி அறிவிச்சிருக்காரு.
அறிவிச்சிருக்கிறார்ல, இது எத்தனை மாதத்துக்கு சொல்லுங்கள். இப்போ தொகுதி பங்கீடு அதிமுகவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் இப்போ தொகுதி பங்கீடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து எப்படி வரும்?
இல்லை இப்போது அதை தான் இப்போ அவரும் ஒரு விஷயத்துக்கு கிளாரிட்டி கொடுத்துட்டாரு, அமித்ஷாவும் சொல்லிட்டாரு, அதிமுகவுடைய இந்த உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் தான் இந்த கூட்டணி அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ
இன்னொரு பக்கம் டிடிவியும் சொல்லியிருக்கிறாரு, அவங்க வந்து அதிமுக மீட்பதற்கான முயற்சி அப்படின்றது அதை நெடுந்தூரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு தனி கட்சி தொடங்கி நாங்களும் ஒரு நெடுந்தூரம் பயணிச்சிட்டோம். இப்போ இது இப்போ இந்த நேரத்தில் அது வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா இன்னைக்கு எல்லாம் ஒன்றும் சேர வேண்டிய தேவை இருக்குது, அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றும் சேர வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றாரு.
ஆக பங்காளியை வீழ்த்துவதற்கு பகையாளியோடு கூட்டு சேரலாம். இது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, அவர்கள் நினைப்பது திமுகவை பகையாளியாக, பங்காளியை வந்து நம்ம ஒன்று சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை அதான் அதான் ஆ பாரதிய ஜனதா என்ன அணுகுமுறை? இப்போ நான் கேட்குறேன், இப்போ திமுக வந்து ஒரு பெரிய நம்பிக்கையில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, நீங்கள் தான் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். ஏன் பொன்முடி பேச்சு, சேகர் பாபு பேச்சு, கே என் நேரு பிரச்சனை, அப்படியே நீங்கள் போனீங்கன்னா முதன்மை செயலாளர் துரைமுருகன் வீட்டு பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் தோண்டி எடுத்தீங்கன்னா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியிருக்கிறது திமுக கூட்டணியில். ஒன்று. ரெண்டாவது, தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் மீது நடைபெறுகிற தாக்குதல்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பங்களை வெட்டி வீழ்த்துதல், மலந்தண்ணியை குடித்தவனையே குற்றவாளியாக்குதல், மகளை இழந்த தாய் கதறினால் அவளையே முதல் குற்றவாளியாக உருவாக்குதல், தீவெட்டிப்பட்டி பிரச்சனையும் இன்ன பிற கோயில் பிரச்சனைகளையும் சுமூகமாக யாருக்கும் தெரியாமல் அசைவில்லாமல் முடித்து வைக்கிற பங்கு, இது எல்லாம் திமுகவிற்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுக்க காத்திருக்கிறது வருகிற தேர்தல். சரி, நீங்கள் கேட்பீங்க, அப்போ அதிமுக ஜெயிக்க போகுதா? ஏற்கனவே அதிமுக பாரதிய ஜனதா என்ன நான் இந்த நாட்டில் பண்ணாங்க, என்ன இப்போ கூட்டணி ஆட்சின்னு வேற அந்த அமித்ஷா பேசிட்டு போயிருக்கிறாரு. ஒன்று, யார் யாருக்கு கூட்டணி?
இதுவே அதிமுகவை அழிப்பதற்கான ஒரு முயற்சி தான் அப்படின்னு விமர்சனம் எழுது.
ஆ நெருக்கி இப்போ அதிமுகவை, அதிமுக அமித்ஷா திமுக தெரியுமா தெரியாதா? அதிமுக அல்லது அமித்ஷா திமுகவை மாற்றி போனார்கள். இப்போ திமுக பக்கம் விடுதலை சிறுத்தைகள் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறது? ஓபிஎஸும் சசிகலாவும் ஒன்றாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, புகழேந்தி இருக்கிறார் அதிமுகவில், தெரியும் தானே? பெங்களூர் புகழேந்தி இருக்கிறார், கேபி பழனிசாமி இருக்கிறார், எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க.
அவர் அதிமுக திமுக இல்லை, எல்லாம் வெளியில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க.
இப்போ அவங்கெல்லாம் இவங்க எல்லாருமே வந்து போராடி நிற்கிறாங்க.
கேசி பழனிசாமி
விடுதலை சிறுத்தைகள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்பதை யார் உற்று நோக்கிறதுனா திமுகவும் உற்று நோக்கிறது, அதிமுக கூட்டணியும் உற்று நோக்கிறது. சரி, அதிமுக கூட்டணி இந்த ஒன்பது மாதங்களுக்கு ஒன்றா நின்றுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கூட்டணி கட்சியினுடைய
இல்லை பாசிபிலிட்டி இன்னும் நிறைய நிறையா இது இருக்குது. கடைசி நேரத்தில் எப்படி டேர்ம் சரியில்லைன்னு கூட உடைவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
ஏன்னா அன்னைக்கு நடைபெற்ற அந்த அமித்ஷா கூட்டத்தில் ஏன் எடப்பாடி பழனிசாமியை பேச வைக்கல? ஒரு வார்த்தை கூட ஏன் பேசலை? கூட்டணி கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் அவர் தானே.
இல்லை, அவருடைய முகமும் சரியில்லாத அளவுக்கு ஒரு மாதிரி ஒரு வெக்ஸ் ஆகி போன ஒரு மனநிலையில உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு.
அப்ப என்ன நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க? கொடநாடு கொலை வழக்கா, கோடிகளை கொள்ளையடித்த வழக்கா, என்ன வழக்கிற்காக இப்ப கொண்டாந்து நிப்பாட்டி அவரை மேடையில் உட்கார வச்சு அப்ப ஏதோ நெருக்கடி நடந்தது?
இல்லை, மிரட்டி உட்கார வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, நீங்க இந்த ஒன்பது மாசம் இந்த ஆட்சி இவர்கள் இந்த இந்த கூட்டணி நீடிக்குதான் பாருங்க. இந்த கூட்டணி நீடிச்சா நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன். இது எல்லாமே பம்மாத்து மக்களை திசை திருப்புகிற, மக்களை முட்டாளாக்குகிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இப்போ விசிகாவுடைய லைன் எப்படி போகும்னு நினைக்கிறேன்?
விசிகா தாவேகாவோட கூட்டணி அமைக்கும் அந்த நட.
தவெக கூட தான் கூட்டணி அமைக்குமா?
ஆமா, இப்ப
தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே வந்து எங்களுடைய கூட்டணி இயற்கையாக அமைந்த கூட்டணி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், வலிமையாக இருக்குது இந்த திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர் பேசியிருந்தார்.
ம் ஆ
ஒரு படி மேலே இன்றைக்கி அதற்கான ஒரு சாதக வாய்ப்பும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி எழுந்ததுக்கப்புறம் நான் முன்பே கணிச்சது தான், ஏற்கனவே பாஜக கூட்டணி கூட போவாங்க அப்படின்னு அப்படின்னு இப்போ பேட்டி கொடுக்குறாரு.
ம் இப்போ நான் சொல்கிறேன், இல்லை, திமுக கூட்டணியை மக்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள்.
திமுக விட்டு எப்படி வெளில வருவார்?
அது அண்ணனுக்கு தெரியாமல் இல்லை, அண்ணனுக்கு புரியுது, எல்லாமே புரியுது. சரி, அதிமுக ஓட்டு எப்படி விழுகும்? தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் ஓட்டும், இஸ்லாமியர்களுடைய ஓட்டும், கிறிஸ்தவனுடைய ஓட்டும் எப்படி வந்து நீங்கள் வந்து அதிமுக பிஜேபிக்கு விழுகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க சிறுபான்மை
கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருந்த எஸ்டிபிஐ கூட இன்றைக்கி வெளியேற்றிட்டாங்க, அவங்க வெளியேறிட்டாங்க.
ம்
நான் சொல்கிறேன், இப்போ யார் யாருக்கு போட்டி அடுத்த தேர்தல்னா தாவேக்காவிற்கும் சீமானுக்கும் தான் போட்டி.
திமுகவுக்கு அதிமுக கூட்டணி இல்லையா? அப்போ
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வேற சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க.
ஆ
மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நான் சொல்றது உங்களுக்கு புதுசாக இருக்குல்ல? மக்கள் இவர்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அலசுகிறார்கள். மக்கள் இவர்களை ஓரங்கட்ட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நாசகர சக்திகள் என்று நாடு முழுக்க இந்த ரெண்டு கூட்டணியும் மக்கள் பேசுவதை நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன். ஒரு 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 வாத்தியார், ஓய்வு பெற்ற வாத்தியார்கிட்ட பேசினேன். என்ன அந்த கூட்டணி, இவன் ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டா வர அந்த நாடு திருந்தாதுன்னார். ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் பேசுகிறார், அவர் திமுககாரர். யாருக்குங்க ஓட்டு போடுவான்னா தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவேங்கிறார். இதுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள் பதில்?
இல்லை, இப்போ கட்சி இப்போ தான் அவர் வந்து கட்சி தொடங்கிறார். முதல் முதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சந்திக்க போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் என்னன்றது தெரியாது, அவருக்கான செல்வாக்கு என்னங்கிறது இன்னைக்கு முழுமையாக நமக்கு தெரியாத பட்சத்தில் திருமா அவர்கள் போய் கூட்டணி வச்சார் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் சூசைடாக தானே அவர் கருதுவார்.
பவன் கல்யாண் என்ன பண்ணார் ஆந்திராவில்? அவர் எப்போ அரசியலுக்கு வந்தார்? அவர் மட்டும் ஆ இப்போ உங்கள் வாயில வருது.
அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக வச்சிருந்தார்ல, அலையன்ஸ் ஸ்ட்ராங். அது வந்து திருமாவளவன் அவர்களும் திரு விஜய் அவர்களும் ஒன்று சேர்றதும் சந்திரபாபு நாயுடு கல்யாண் பவன் ஒன்று சேர்றது ஒன்று ஒன்று கிடையாதுல்ல, ரெண்டு வெவ்வேறு தானே.
இங்கே பாருங்க. ஆ இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அங்கே வந்து ஏற்கனவே பவன் கல்யாண் ஏற்கனவே ஆந்திராவில் என்ன நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா, ஏற்கனவே ஆண்ட முதலமைச்சர் அவருடைய ஆட்சி நிர்வாகம் சீர்கெட்டு போனது, வேறு வழி இல்லாமல் சந்திரபாபு நாயுடுவை கொண்டு வந்தார்கள்.
பவன் கல்யாண்
ஆனால் பவன் கல்யாண் என்ன பண்ணார்? கூட்டணி ஆட்சியாக நம்ம அமைச்சுக்குவோம். சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பயம் இருந்தது, திருப்பி அவன் வந்துட்டானா என்ன சிக்கல், புதிய எதிரியை வீழ்த்தணுமே அப்படின்னு எதிரும் புதிருமாக இருந்த பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடும் கூட்டணி சேர்ந்தாங்க. இங்கே அதே தான் நடக்கும். அண்ணன் திருமா வந்து திமுகவை இன்னைக்கு பேசுகிறார், வாழ்த்துகிறார், தூக்கி உச்சந்தலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அது எல்லாம் எதற்காக என்பதை காலம் தீர்மானிக்க காத்திருக்கிறது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்களேன். நான் சும்மாலாம் உட்காந்துட்டு நான் பேசல. விரைவில் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட இயக்கங்கள் விஜயோடு கூட்டணி. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு விஜய்க்கும் தனித்தனியாக யோசிச்சு பாருங்க. திமுக தனியாக, விஜய் தனியாக போட்டுட்டா யார் அதிக வாக்குகள் வாங்குவாங்க? யார் நினைக்கிறீங்க நீங்கள்? தவெக வாங்கும். ஏன்னா திமுக அவனுடைய ஆட்சி மக்கள் கொதித்து போயிருப்பதை பார்த்துக்கணும். நீங்கள் இலவச பேருந்து ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் இந்த கூட்டணி தொடர்பாக நீங்கள் சொல்கிறது எனக்கும் புதுமையாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைவரை வந்து நீங்கள் துணை முதல்வராக போஸ்ட் ஓட்டிலாம் பார்க்க முடியுது. ஏன்னா செல்வப்பெருந்தகை அவர்களை ஒரு மாவட்டத்தில் போஸ்ட் ஓட்டிலாம் வந்து இது பண்ணியிருக்காங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் துணை முதல்வரே அப்படின்னு சொல்லி போஸ்ட்லாம் ஒட்டுறாங்க.
ஆ வாங்க, இப்போ வாங்க வாங்க.
ஆனால் இது தலைமைக்கு தெரியாமல் நடந்திருக்கு, இது தொடர்பாக விளக்கம் அளிக்கணும்னு சொல்லி தலைமையிலேருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு.
ஏற்கனவே இப்போ என்ன நிலைப்பாடு தெரியுமா? பறையர் வகுப்பை சார்ந்த ரெண்டு மாபெரும் தலைவர்கள் அப்படின்னு இப்போ இப்போ கொண்டு வரான்.
இல்லை, இன்னொரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றத திருமா அவர்கள் தான் பிரதானமாக பேசினார்.
அதான் அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன், இல்லை அதுக்கு தான் வரேன், நான் அதுக்கு தான் வரேன்.
அந்த கான்செப்டை இப்போ காங்கிரஸ் கையில் எடுக்குதா?
பறையர் சமூகத்தில் ஜாதியை போய் இனம்னு சொல்கிற தற்குறியெல்லாம் நாட்டில் இருக்கான். அவன்லாம் செருப்பை கழட்டிட்டு அடிக்கணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ பறையர் சமூகத்திலிருந்து மாபெரும் தலைவராக, உச்சத்தில் இருக்கிற தலைவராக அண்ணன் திருமா இருக்கிறார். அவர் சாதிய தலைவர் இல்லை என்பது எமக்கு தெரியும். ஆனால் அந்த மக்கள் அவரை நம்புகிறார்கள். சேரியில் எரிந்து கொண்டிருக்கிற தணல் பெரும் நெருப்பாக வெடிப்பதற்கான தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எவனும் விசிகா தொண்டன் எவனும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் தலைவரே சொன்னாலும் கேட்குற இடத்துல இல்லை. ஏன்னா கொடிக்கம்ப பிரச்சனையில் அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். ஒன்று, இப்போ செல்வ பெருந்தகையார் அவர் ஒரு பறையர் குடியை சார்ந்தவர். உடனே இப்போ திருமாவுக்கு எதிரான சூரட்டி இது. இது திமுகவை மகிழ்விக்கணும், திமுகவை குளிர்விக்கணும், நம்ம தான் அடுத்து ஒரு துணை முதலமைச்சர் என்பதை முதல்வருக்கு காட்டணுங்கிறதுக்காக ஒட்டப்படலை.
நீங்க என்னத்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, நான் கேட்கிறேன் பாருங்க அப்படின்னு கேட்கிறாரா?
நாங்கள் கேட்போம், நாங்களும் ஒரு பறையரைத்தான் மாநில தலைவராக வைத்திருக்கிறோம். நாங்கள் அகில இந்திய கட்சி.
ஆ,
நீ யார்ரா, நீ யாரு?
விசிகாவும் அகில இந்திய கட்சியா நீங்க பரிணமிச்சுக்கிட்டு இருக்குல்ல, ஆந்திரா மகாராஷ்டிரா அப்படிலாம் போயிட்டு நாங்கள் அகில இந்திய கட்சி பா பாரம்பரியமான கட்சி அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
இவங்க கணக்கு அது இல்லை இல்லை, இவங்க கணக்கு அது இல்லை இல்லை. பாரம்பரியமான கட்சி. நாங்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறோம், கிட்டத்தட்ட பன்னெண்டு எம்பிக்களை வைத்திருக்கிறோம். நாங்கள் ஏன் வந்து துணை முதலமைச்சராக முதலமைச்சராக கூடாது? செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர் யார்? பறையர்குடியை சேர்ந்தவர். அப்போ திருமான இது யாருக்கான போட்டினா விசிகாவா காங்கிரஸா? அது தமிழ்நாட்டில் அந்த போட்டியை உருவாக்குகிறார்கள். தமிழ்நாட்டில்
இல்லை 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 இது இது வந்து இந்த போட்டியை உருவாக்குவது அப்படின்றது, இந்த உருவாக்குவதற்கு பின்னாடி யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் இருக்கு. நீ அதிகமான சீட்டு கேட்காத, அவன் துணை முதலமைச்சர் கேட்குறான், நீனும் கேட்கக்கூடாது. புரியுதுங்களா?
ரெண்டு பேருடைய டிமாண்டை குறைக்கணும், இரண்டு பேருக்கும் சண்டையை முட்டி அது மூலமாக வந்து ஒரு விஷயத்தை டம்மி பண்ணணும் அப்படின்றத ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்களா?
ஆ, இதே தான் குளிர்காயனம். இது குளிர்காயனம்.
இரண்டு தலித் தலைவர்களையும் மோத விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அதுதான். நீங்கள்
இல்லை, இதனால இதனால வந்து திமுக கூட்டணிக்கு தானே நஷ்டம், அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்?
அப்படியெல்லாம் கிடையாது. ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டா இவங்களுக்கு ஏன் நட்டமாக போகுது?
ஆ
காங்கிரஸ் ஓட்டு விழுக போகுது, விசிகா ஓட்டு விழுக போகுது, அவங்களுக்கு என்ன நட்டம்? விசிகா ஓட்டு விழுகுதாங்கிறது இப்போ கேள்விக்குறி. கடைமட்ட தொண்டை எவனும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான், எனக்கு தெரியும். நான் அடிநரம்பை பார்த்து கொண்டிருப்போம். ஒன்று, இந்த என்கவுண்டர் பண்ணுறான்ல, பறையர்குடியை சார்ந்தவர்களை மட்டும்தான் என்கவுண்டர் பண்ணியிருப்பான். அது வரை நீங்கள் கவனிச்சு பாருங்க.
ம் ஆமாம்.
ஏன்? அவன் தானே இழிச்சாப்பையா, அவனுக்கு தானே கேட்க உரிமை இல்லை, அவனை கேட்பதற்கு யார் இருக்கான்? அவன் நாதியற்றவன், நாசகமாக போகிறோம். இதுதான் இந்த இரண்டு ஆட்சிகளுடைய நிலைப்பாடு. அண்ணன் திருமா, ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு அன்போடு சொல்லுகிறேன், நீங்கள் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு மட்டும்தான் செல்லுகிறீர்கள். அது வெளிச்சத்திற்கு வந்து பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு மட்டும்தான் செல்கிறீர்கள். வெளிச்சத்திற்கு வராத பாதிக்கப்பட்ட இடங்கள் பல்லாயிரம். அதெல்லாம் நீங்கள் போகணும்னு நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கான உரிமை இருக்கிறது. மக்கள் உங்களை நம்புகிறார்கள், அந்த மக்கள் உங்களை தலைவனாக போற்றுகிறார்கள், அதுக்காக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தலைவன் என்பதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் நிரூபிச்சிருக்கிறீங்கிறது வேற. இப்போ காங்கிரஸை விசிகாவை மோதவிட்டு வேடிக்கை பார்த்து சீட்டை குறைப்பதற்கான வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் மறைமுகையா சேகர்பாபுக்கும் செல்வ பெருந்தகைக்கு எவ்வளவு பெரிய பிணக்கம் இருக்கிறது. ஏன் சொல்லக்கூடாது? நீ துணை முதலமைச்சராக நீ கேளு, தூண்டி விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி சேகர் பாபு தூண்டிட்டு இருப்பாரா?
ஆ ஏன் ஏன் பண்ணக்கூடாது? ஏங்க சாணியை கரைச்சி ஊத்துறதுல பிய்ய கரைச்சி ஊத்துறதுல ரெண்டு பேரும் கூட்டாளி, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ரெண்டு பேரும் கூட்டாளின்னு சொல்கிறாங்க. ஏன் இதில் கூட்டாளியாக இருக்கக்கூடாது? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், ஏன் கூட்டாளியாக சேரக்கூடாதா? சொல்லலாம். ஆகையால் கடந்த இரு வ வருகிற காலம் நீங்கள் பாருங்கள், திமுக கூட்டணி உடையும். நடக்குதா இல்லைன்னு பாருங்கள். இல்லை தேர்தல் அவங்க களமாடுவாங்க, நிச்சயமாக திமுக கூட்டணி தோக்கும். தோக்குற அன்னைக்கு நான் வச்சுக்கிறேன், சனாதனம் இங்கே தலை தோங்கக்கூடாதுன்னு சொல்லுற அண்ணன் திருமா, சனாதனத்தை வளரவே விடக்கூடாது என்று கத்துகிற ஸ்டாலின், நீங்கள் தோத்ததுக்கு பிறகு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இவன் கூட்டணி ஆட்சின்னு வருவான், அப்போ உங்களை எங்கே வச்சு மிதிப்பாங்கிறத நாங்கள் பார்ப்போம். நாங்கள் இன்னைக்கு கத்துகிறோம், உங்களை விட்டால் வேறு வழி இல்லை என்று நாங்கள் கதறுகிறோம். ஆனால் உங்களையே நாங்கள் எதிர்க்க வேண்டிய தேவை ஏன் வரும்? இவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம், நீ கவனமாக செய்யின்னு சொல்கிறோம். ஆனால் இவன் வந்துக்கிட்டே இருக்கான், நீ கவனம் இல்லை, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? இவனை ஆதரிக்க மாட்டோம், உன்னை ஜெயிக்க விடக்கூடாது. இவன் தோத்தாலும் பரவாயில்ல.
இல்லை, இவரை ஆதரிக்க விட மாட்டோம் அப்படின்னு அதிமுக பக்கம் ஒரு பக்கம் நீங்கள் சொன்னாலும் திமுக ஜெயிக்க விட மாட்டோம்னு சொல்கிறது அவங்களுக்கு சாதகமாக தானே போகும்.
ஏன் இது தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகம்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லை, அது எப்படி ஒரு ப்ரூவ்டு அன்ப்ரூவ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அது?
ஏங்க நீங்களே ஏன் நீ நீங்களே வந்து அப்படியே,
இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணாத ஒரு பார்ட்டியை எப்படி முழுசாக நம்ப முடியும்னு கேட்குறேன்.
நான் அதுக்கு தான் முதவே சொன்னேன், பவன் கல்யாண் நிரூபிக்கலைங்க. இப்போ துணை முதலமைச்சர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பவன் கல்யாண் எங்கே நிரூபிச்சாரு? இப்போ நான் சொல்கிறேன், நான் கேட்குறேன்.
அதுக்கான சாதகம் அதுக்கான சாதகம் ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் இருந்துச்சு.
இல்லை இல்லை நான்
தவெகவுக்கும் அதிமுக போன்ற ஒரு அலையன்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்கிறத ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க இங்கே பாருங்க, நாம் தமிழர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு எட்டரை சதவீதம்.
தாவேக்காவும் சீமானும் ஒன்று சேருவாங்கிறீங்களா?
அப் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் ஒன்று சொல்கிறேன், எட்டரை சதவீதத்தை அந்த கட்சி வந்து வாங்கியிருக்குல்ல கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன் இவங்க ரெண்டு பேருடைய ஆட்சி அடக்குமுறைகள் இது வளர்ந்துட்டே இருந்துச்சு. இப்போ ரெண்டு பேருடைய ஆட்சி முறையும் இந்த வளர்ந்த இயக்கத்தினுடைய தலைவர் சரியில்லைங்கிறது மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ யார் நேர்மையாக இருக்கிறது, யார் கொள்ளையடிக்காமல் இருக்கிறது, இந்த அரசுகளை யார் கடுமையாக எதிர்ப்பது? விஜய் தவிர வேற யாரும் இல்லை. நீங்கள் கடைக்கோடி மக்கள் யார் சொன்னா யார் சொன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு பாருங்கள், அவர் அந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க.
விஜய் ஒன்றும் வலிமையாக எதிர்க்கலையே, இன்னும் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
அதுக்கு பிறகு அவங்க ஆட்டத்தை பாருங்கள், நீங்கள் என்ன நடக்குது. ஏங்க இப்போவே வேங்க வயலுக்கு போகிறேன்னு சொன்னோன்னே குடித்தவனே குற்றவாளி ஆக்கிட்டீங்க, பரந்தூருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே பதறீங்க. ஏன்? அவர் தான் வளரவே இல்லை, அவர் தான் ப்ரூஃப் ஆகவே இல்லை, தேர்தல் களத்தில் நிற்கல, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? எதுக்காக ஓடி ஓடிக்கிறீங்க? ஏன் நோட்டீஸ் கொடுத்தாவே கைது பண்ணுறீங்க? சொல்லுங்கள். காலம் தீர்மானிக்கும். நீங்கள் வந்து ஒரே ஒரு செய்தி தான் இப்பவும் சொல்கிறேன், எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் தமிழ்நாட்டை எப்படி கைப்பற்றினாரோ அதை போல் தமிழக வெற்றி கழகம் கைப்பற்றுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் அதுக்காக தமிழக வெற்றி கழகம்னு நான் சொல்ல வரல. ஒரு நேர்மை இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது, அநீதிகளுக்கு எதிரான ஒரு குரல் ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒலிக்கிறது. எண்பத்தி ரெண்டு வயசில் தாங்க லிபிய நாட்டினுடைய சுதந்திர நாயகன் உமர் முக்தார் ஆயுதம் தரித்தான். எண்பத்தி ரெண்டு வயசு வரை அவன் செருப்பு தைக்கிற தொழிலாளி. நாட்டை விடுதலை வேட்கையிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவன் ஆயுதம் எடுத்த வயது எண்பத்தி ரெண்டு, உடனே ஜெயிச்சான். கியூப புரட்சியை பார்த்திருக்கிறோம், உடனே ஜெயிச்ச புரட்சி அமெரிக்க ஏகாதிபத்தியத்திடமிருந்து நிரூபிக்கப்படாத புரட்சிகள் நிரூபித்து காட்டியிருக்கிறது. காத்திருங்கள், தமிழ்நாடு வேறு நிலைமைக்கு இந்த தேர்தலை தள்ளி வைக்கும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.